Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொஞ்சம் கூட இல்லை இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஹிந்தியில் பேசுகிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஹிந்தியில் வந்து தெரியும், அது ரொம்பவே சுலபமான ஒன்று. இங்கே வந்து கொஞ்சம் கூட இல்லை இந்த வேர்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி ஹிந்தி சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்கான லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்லேயே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளோட வெப்சைட்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு டாபிக் கீழேயும் நம்ம யூடியூப் தம்ப்நெயில் இருக்கும். அதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா குட்டியாக டவுன்லோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைல் டவுன்லோட் ஆகிடும். உங்களோட மொபைல்லையோ ஆர் டேப்லேயோ வந்து எங்கே டவுன்லோட் ஆன ஃபைல்ஸ்லாம் இருக்குமோ அங்கே நீங்கள் போயிட்டு ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்றத நம்ம எப்படி ஹிந்தியில் சொல்லுவோம்? ஸோ இல்லை அப்படின்னா நஹி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். என்கிட்ட அப்படின்னா மேரே பாஸ், என்கிட்ட பணம் இல்லை, மேரே பாஸ் பைசா நஹி ஹே அப்படின்னு சொல்லுவோம். என்கிட்ட அப்படின்னா மேரே பாஸ், கிட்ட அப்படின்னா பாஸ், மேரே பாஸ் பைசா நஹி ஹே, அவர்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உஸ்கே பாஸ் பைசே நஹி ஹே. இதுவே என்கிட்ட பணம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ இல்லவே இல்லை, கொஞ்சம் கூட இல்லை, இது ரெண்டுமே வந்து சேம் தான். ஓகேவா? ஸோ என்கிட்ட பணம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உஸ்கே பாஸ், சாரி என்கிட்ட அப்படின்னா மேரே பாஸ், மேரே பாஸ் பில்குல் பி அப்படின்னா வந்து இல்லவே இல்லை அப்படின்றது அர்த்தம், முற்றிலும் அப்படின்றது அர்த்தம். ஆக்சுவலாக பில்குல் பி பைசா நஹி ஹே. ஸோ பில்குல் பி நஹி ஹே அப்படின்னா வந்து இல்லவே இல்லை அப்படின்றது அர்த்தம். பில்குல் பி நஹி ஹே அப்படின்னா இல்லவே இல்லை அப்படின்றது அர்த்தம். இங்கே நம்ம எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்? பணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ பில்குல் பி பைசா நஹி ஹே அப்படின்றத சொல்லணும். ஸோ மேரே பாஸ் பில்குல் பி பைசா நஹி ஹே. இதுவே அவர்கிட்ட பணம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உஸ்கே பாஸ் பில்குல் பி பைசா நஹி ஹே. அதே போல் என்கிட்ட கொஞ்சம் கூட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் வந்து மேரே பாஸ் பில்குல் பி பைசா நஹி ஹே அப்படின்றத சொல்லணும். ஸோ இங்கே நம்ம புதுசாக கற்றுக்கிட்ட வார்த்தை வந்து பில்குல் பி அப்படின்றது தான். ஸோ பில்குல் பி பைசா நஹி ஹே, பணம் இல்லவே இல்லை அப்படின்றது அர்த்தம். கொஞ்சம் கூட பணம் இல்லை அப்படின்றது அர்த்தம். எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இதை வந்து வெறும் வெறும்னே இல்லை அப்படின்னு சொல்கிறது. ஸோ எனக்கு அப்படின்னா முஜே, இஸ்மே அப்படின்னா இதில் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஜில் சஸ்பி நஹிஹே, தில் சஸ்பி நஹிஹே அப்படின்னா ஆர்வம் இல்லை அப்படின்றது அர்த்தம். தில் சஸ்பி அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டை வந்து குறிக்குது, இல்லை ருச்சி அப்படின்றதும் சொல்லுவாங்க. ஸோ இதுவே வந்து அவருக்கு அரசியலில் கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லை, அதாவது கொஞ்சம்.
பார்த்தோம். கொஞ்சம் கூட அப்படின்னா பில்குல் பி அப்படின்றத பார்த்தோம். ஸோ உசே அப்படின்னா அவருக்கு, ராஜ்நீதிமே அப்படின்னா வந்து அரசியல்ல அப்படின்றது அர்த்தம். அந்த ல சவுண்டுக்கு தான் மே. ராஜ்நீதி அப்படின்றது வந்து அரசியலை குறிக்குது ஹிந்தியை பொறுத்த வரைக்கும். ஸோ பில்குல் பி அப்படின்னா கொஞ்சம் கூட, தில்சஸ்பி நஹிஹே அப்படின்னா ஆர்வம் இல்லை அப்படின்றது அர்த்தம். ஸோ உசே ராஜ்நீதிமே பில்குல் பி தில்சஸ்ப் நஹிஹே, எனக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ பொதுவாக எனக்கு உங்கள் மேலே எந்த விதமான கோபமும் இல்லை. ஸோ எனக்கு அப்படின்னா வந்து முஜே. ஸோ அவருக்கு உங்கள் மேலே அப்படின்னா வந்து ஓ வரும். ஸோ எனக்கு அப்படின்னா முஜே. தும்சே அப்படின்னா வந்து உங்கள் மேலே, உங்கள் மீது அப்படின்றது அர்த்தம். இல்லை ஆப்சே அப்படின்றத சொல்லலாம். நாராஸ் நஹிஹே அப்படின்னா கோபம் இல்லை, எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கோயி நாராஸ் நஹிஹே. ஸோ நாராஸ் அப்படின்னா கோபம், இல்லை குரோத் அப்படின்றதும் சொல்லலாம். ஸோ முஜே, இங்கே வந்து முஜே வரும் ஆக்சுவலி. முஜே தும்சே கோயி நாராஸ் நஹிஹே, இல்லை முஜே தும்சே கோயி குரோத் நஹிஹே அப்படின்னு சொல்லலாம். தும்சேக்கு பதிலாக ஆப்சே அப்படின்றதும் சொல்லலாம். அவருக்கு உங்கள் மேலே எந்த கோபமும், உங்கள் மேலே கோபம் இல்லவே இல்லை. அவருக்கு உங்கள் மேலே கோபம் இல்லவே இல்லை. இல்லவே இல்லை அப்படின்னா பில்குல் பி சொல்லணும். அதர்வைஸ் நீங்கள் வந்து நஹி மட்டும் சொன்னால் போதும். ஸோ அவருக்கு அப்படின்னா வந்து ஓ, ஆப்சே அப்படின்னா உங்கள் மீது, பில்குல் பி அப்படின்னா கொஞ்சம் கூட, நாராஸ் நஹிஹே அப்படின்னா கோபம் இல்லை அப்படின்றது அர்த்தம். ஸோ நீங்கள் என் மேலே கோவப்படுறதுல கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. ஸோ என் மேலே கோவப்படுறதுல நீங்கள் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. ஆப் அப்படின்னா நீங்கள், முஜ்பர் அப்படின்னா என் மீது அப்படின்றது அர்த்தம். என் மேலே, பர் அப்படின்னா மேலே, மீது அந்த மாதிரி அர்த்தம். டேபிள் பர் அப்படின்னா டேபிள் மேலே. ஸோ முஜ்பர் அப்படின்னா வந்து என் மேலே, குஸ்ஸா கர்னா இல்லை குரோத் கர்னா, நாராஸ் கர்னா, எது வேணாலும் சொல்லலாம். ஸோ குஸ்ஸா அப்படின்னாலும் கோவம். ஸோ குஸ்ஸா குஸ்ஸா கர்னா அப்படின்னா கோவப்படுறதுல அப்படின்றது அர்த்தம். ஸோ நாராஸ் கர்னா அப்படின்னாலும் கோவப்படுறதுல. பில்குல் பி கொஞ்சம் கூட, ஜியாஸ் நஹிஹே அப்படின்னா நியாயம் இல்லை அப்படின்றது அர்த்தம். ஜியாஸ் அப்படின்னா நியாயம். ஸோ ஆப் முஜ் பர் குஸ்ஸா கர்னா பில்குல் பி ஜியாஸ் நஹிஹே அப்படின்னு சொல்லணும். ஸோ அவர் அவர் மேலே எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. ஸோ அவர் மேலே அப்படின்னா நம்ம வந்து ஸோ முஜ்பர் அப்படின்னா என் மேலே அப்படின்றத பார்த்தோம். இங்கே வந்து உஸ்பர் அப்படின்னா வந்து அவர் மேலே, எனக்கு அப்படின்னா முஜே. ஸோ முஜே எனக்கு, அவர் மேலே உஸ்பர் பில்குல் பி கொஞ்சம் கூட, ஷக் நஹிஹே, ஷக் அப்படின்னா சந்தேகம். ஸோ ஷக் நஹிஹே அப்படின்னா சந்தேகம் இல்லை அப்படின்றது அர்த்தம். நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க, எனக்கு கொஞ்சம் கூட அதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க, இதை நம்ம எப்படி சொல்லலாம்? You will win. So இது வந்து ஃப்யூச்சர் டென்ஸ். You அப்படின்னா வந்து தும் இல்லைன்னா ஆப். இது எந்த பர்சன்ட்ட பேசுகிறீங்களோ அதை பொறுத்து மாறும். தும்னு ஃப்ரெண்ட்லியாக சொல்லலாம், ஃபார்மல் ரொம்ப ரொம்ப ஃபார்மலாக இருக்காது. இதுவே நீங்கள் ரொம்ப பெரியவங்கள்ட்ட பேசுகிறீங்க, ஃபார்மலாக ரெஸ்பெக்டோட பேசணும் அப்படின்னா ஆப் சொல்லணும். ஆப் ஜீட் அப்படின்னா வந்து ஜெயிக்கிறது. ஸோ ஜீட் ஜாயேங்கே அப்படின்னா ஜெயிச்சிருவீங்க அப்படின்றது அர்த்தம், ரெஸ்பெக்டோட சொல்கிறது அர்த்தம். அதில் அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்மே, முஜே அப்படின்னா எனக்கு, எந்த விதமான இல்லை கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பில்குல் பி ஷக் நஹி ஹே, சந்தேகம் இல்லை. ஆப் ஜீட் ஜாயேங்கே இஸ்மே முஜே பில்குல் பி ஷக் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். அவருக்கு இதை பற்றி கொஞ்சம் கூட தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ உஸ்ஸே இசே இஸ்கே பாரேமே அப்படின்னா இதை பற்றி, ஜரா பி ஜாரா பி அப்படின்னாலும் கொஞ்சம் கூட, இல்லை பில்குல் பி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜரா பி அப்படின்னா வந்து கொஞ்சம் கூட. ஸோ பில்குல் பி அப்படின்றது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சு அப்படின்னா பில்குல் பி அப்படின்னு சொல்லுங்கள். பத்தா நஹிஹே அப்படின்னா வந்து தெரியலை அப்படின்றது அர்த்தம். நான் அதை கொஞ்சம் கூட கவனிக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நீங்கள் இது வந்து பாஸ்ட் டென்ஸில் வரும், கவனிக்கலை, கவனிக்காமல் விட்டுட்டீங்க, அதை தான் அதை பற்றி தான் பேசுகிறீங்க. ஸோ பாஸ்ட் டென்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சில இடங்களில் சப்ஜெக்ட் கூட நே வரும், அது அந்த எதை யாரை அப்படின்ற ரெண்டு கண்டிஷன் அப்ளை பண்ணி பார்க்குறது. ஸோ உங்களுக்கு இன்னும் எந்தெந்த சப்ஜெக்ட் கூட நே வரும் அப்படின்றது புரியல அப்படின்னா நம்மளோட twenty days spoken Hindi class வீடியோவில் பாஸ்ட் டென்ஸ்க்கு நான் தனியாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ட்ரை பண்ண போஸ்ட் பண்ணுறேன். ஸோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். மெயின்னே அப்படின்னா நான், உசே அப்படின்னா வந்து அதை, ஜராபி அப்படின்னா கொஞ்சம் கூட, இல்லை பில்குல் பி அப்படின்னா வந்து கொஞ்சம் கூட, தியான் நஹி தியா அப்படின்னா வந்து கவனிக்கலை, தியான் தோ அப்படின்னா கவனம், கவனம் வை அப்படின்றது அர்த்தம். தியான் நஹி தியா அப்படின்னா கவனிக்கலை அப்படின்றது அர்த்தம். ஸோ கவனமாக அப்படின்றதுக்கு நம்ம என்ன பார்த்தோம், தியான் சே அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதே போல தான் இங்கே தியான் நஹி தியா பாஸ்ட் டென்ஸ்ன்றதுனால நஹி தியா தியான் வருது. ஓகேவா? எனக்கு அவர் பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு அப்படின்னு முஜே உஸ்கா கர்னா அப்படின்னா அவர் பண்ணுவது அப்படின்றது அர்த்தம். கொஞ்சம் கூட அப்படின்னா பில்குல் பில்குல் பி. பசந்த் நஹிஹே அப்படின்னா பிடிக்கவில்லை அப்படின்றது அர்த்தம். பசந்த் அப்படின்னா பிடிச்சிருக்கு அப்படின்றது அர்த்தம். இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா தில்சஸ்ப்னு பார்த்தோம். ஸோ இங்கே வந்து பசந்த் நஹிஹே, முஜே உஸ்கா கர்னா பில்குல் பி பசந்த் நஹிஹே, எனக்கு போகணும்னு கொஞ்சம் கூட தோணலை. ஸோ ஏதாவது ஒரு இடத்துக்கு எனக்கு அங்கே போகணும்னு கொஞ்சம் கூட தோணலை, அங்கேக்கு பதிலாக வந்து ஏதாவது ஒரு இடம் பேர் கூட, எனக்கு ஆஃபீஸ் போகணும்னு கொஞ்சம் கூட தோணலை, எனக்கு அவங்க வீட்டுக்கு போகணும்னு கொஞ்சம் கூட தோணலை, இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறதுக்கு வந்து எனக்கு அப்படின்னு முஜே வஹான் அப்படின்னா அங்கே, வஹானுக்கு பதிலாக வந்து எந்த இடமோ அந்த இடத்தோட நேமை வந்து நீங்கள் இங்கே போட்டுக்கலாம். ஜானேகா அப்படின்னா போகிறதுக்கு, பில்குல் பி அப்படின்னா கொஞ்சம் கூட, மன் நஹி ஹே அப்படின்னா வந்து தோணவில்லை, மனசில் தோணலை அப்படின்றது அர்த்தம். மன் நஹி ஹே. ஸோ இங்கே வந்து பசந்த் நஹி ஹே அப்படின்னா ஆர்வம் இல்லை, சாரி பிடிக்கலை அப்படின்றது அர்த்தம். பசந்த் நஹி ஹே. தில்சஸ்ப் நஹி ஹே அப்படின்னா ஆர்வம் இல்லை, கொஞ்சம் கூட தோணலை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மன் நஹி ஹே இல்லை லக்தா லஹி ஹே. ஸோ லக்தா நஹி ஹே அப்படின்னாலும் தோணலை அப்படின்றது அர்த்தம். முஜே வஹான் ஜானேகா பில்குல் பி மன் நஹி ஹே இல்லை லக்தா லஹி ஹே அப்படின்றத சொல்லலாம்.
ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸுமே வந்து உங்களுக்கு டெய்லி லைஃப்பில் அடிக்கடி தேவைப்படக்கூடிய மாதிரியான சென்டென்சஸ் தான் பார்த்தோம். இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக் டாபிக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.